கரைசல் சொல்ல போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த ஒரு கப்பில், முக்கால் கப்பில் நான் புளிச்ச மோர் எடுத்திருக்கேங்க. இதை நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா கலக்கிட்டு ஒரு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போட்டுக்கிறோம். இப்போ நான் இதில் ஊற்றுறேங்க. ஊற்றிட்டு நிழலான இடத்துல வந்து நம்ம மூடி வச்சிடணுங்க. ஒரு 4 நாள் நல்லா புளிக்கட்டும். கப்பில் தான் நான் மோர் எடுத்தேன். அதே அளவில் நான் இப்போ தேங்காய் பால் எடுக்க போகிறேன். இப்போ நம்ம இதில் வடிகட்டிக்கலாம். திக்காக எடுத்துக்கோங்க. எந்த அளவு மோர் எடுத்தேன்னா அந்த அளவு இப்போ நான் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். தேங்காய் பாலை அதில் ஊற்ற போகிறோங்க. எந்த அளவில் எடுத்தோமோ அந்த அளவில் இருக்குல்ல. இப்போ மூடி வச்சிடணுங்க. 3 நாள் ஒரு நிழலான இடத்துல வச்சிடணும். ஆயிடுச்சுங்க. இப்போ 8ஆம் நாள் நம்ம என்ன பண்ணுறோம், நான் இப்போ ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்துட்டேங்க. பூக்கும் காய் காய்க்குங்க. 1 லிட்டர் தேமோர் கரைசல்னா 10 லிட்டர் தண்ணி தெளிக்கணும். புளிச்ச மோர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நான் வந்து 8 நாள் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ இதை வந்து இவ்வளோ அளவுக்கு நான் 10 மடங்கு, இவ்வளோ புளிச்ச மோருக்கு நான் 10 மடங்கு தண்ணியை கலக்க போகிறேன். இங்கே பாருங்கள், 10 மடங்கு உள்ள டப்பா வச்சுருக்கேன். அதில் இதை ஊற்றுறேங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கணும். கலந்துட்டு நான் இப்போ இந்த கேனில் ஊற்ற போகிறேங்க. ஏன்னா நானே வீடியோ எடுத்து போடுறேன், அதான் ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். அதாவது 1 லிட்டருக்கு 10 லிட்ரு தண்ணி ஊற்றிக்கணுங்க. மோர் கரைசல் வந்து 1 லிட்டருக்கு இதில் ஊற்றிக்கிறோம். பாட்டில் கூட ஸ்ப்ரே பாட்டில் வாங்கலைங்க. நான் வந்து இந்த தண்ணி வாட்டர், நம்ம தண்ணி பாட்டில் இருக்குல்ல, அதில் ஹோல்ஸ் பண்ணி போட்டு நான் ஸ்ப்ரே பண்ணுறேன். என் சேனலை போய் பார்த்தீங்கன்னா 0% எல்லா செடிங்களுமே நான் ஆரம்பிச்சிருக்கேங்க. இந்த கரைசலை வந்து நம்ம இப்போ இலைங்களுக்கு ஸ்ப்ரே பண்ண போகிறோங்க. பாருங்கள், எல்லாத்துக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம் இது. ஸோ எல்லாத்துக்கும் இது தாராளமாக கோவக்கெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எல்லா இதுக்கும் தெளிச்சு விடலாங்க. காய்கள், பூக்கள் எல்லாத்துக்குமே இது உகந்ததுங்க. இதை பாருங்க, இப்போ இங்கெல்லாம் பாருங்கள், காராமணி பாருங்கள். நான் தெளித்து 10 நாளைக்கு ஒரு வாட்டியோ வாரம் ஒரு வாட்டி நம்மளுக்கு எப்படியோ அந்த மாதிரி தெளித்தோன்னா நல்லா பூக்குங்க. இந்த பூ கொட்டாது, காய் காய்க்குங்க. பழங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம இது உகந்தது. இப்படி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா போதுங்க. ஈஸியானதுங்க இந்த கரைசல்.
நீங்கள் அடுத்த என் சேனலில் பார்த்தீங்கன்னா இதை காயை காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் பூத்துருக்கு பாருங்கள் காராமணி. இந்த மிளகா செடிக்கு எல்லாத்துக்குமே நம்ம தெளிக்கலாங்க. நல்லா மிளகாலாம் நல்லா பூக்குங்க. பாருங்க, நீட்டு மிளகாலாம் நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். மல்லிகைப்பூ செடிக்கெல்லாம் நம்ம தெளிக்கலாம், பூக்கும் நல்லா. அதை பாருங்கள், எவ்வளோ பூத்திருக்கு வந்திருக்கு பாருங்கள். சின்ன தொட்டி தாங்க வச்சுருக்கேன் மல்லிகைப்பூ. வெள்ளரிக்காய்லாம் எவ்வளோ பிஞ்சு விட்ருக்கு பாருங்கள். பூத்துருக்கு பாருங்கள் எவ்வளோ. இந்த பாருங்கள், முட்டைலாம் வந்திருக்கு. எத்தனை முட்டை இருக்கு பாருங்க, வந்திருக்கு வெள்ளரிக்காய் பிஞ்சு. இங்கே கூட பாருங்கள், குட்டியாக இப்போ வந்திருக்கு. எல்லா இலைங்களுக்குமே நம்ம தெளிச்சு விடலாம். பாருங்கள் எவ்வளோ பூத்துருக்கு பாருங்கள். பாருங்கள் தக்காளியெல்லாம் எவ்வளோ.
தேமோர் கரைசல் எடுத்துக்கிட்டோன்னா பூக்கள் பூக்கிறதுக்கு முன்னால் தெளிக்கணுங்க வரும் பருவத்தில். அதுக்கப்புறமா இந்த மாதிரி பிஞ்சு இருக்கிறத தெளித்தோன்னா நல்ல ரிசல்ட் இருக்குது. இது வந்து ஒரு ட்ரிப்பு நம்ம செஞ்சோன்னா, ஒரு தடவை செஞ்சோன்னா அது 2 முறை பயன்படுத்தலாங்க. இது நம்ம 10 நாளைக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக கொடுத்தோன்னா நல்ல ரிசல்ட்டு. ஏன்னா புளிச்ச நல்ல செடிகளுக்கு வந்து அந்த மோர் வந்து புளி அமிலத்தன்மை இருக்குங்க. ஸோ அதனால் நம்ம ரிசல்ட் வந்து ரொம்ப உகந்தது. ஸோ இந்த மாதிரி தெளித்து பாருங்கள், நம்ம வந்து நல்ல ரிசல்ட் இருக்குங்க. இது எளிமையான முறையில் செய்கிறோம். ஆனால் நிழலான இடத்துல வைக்கணுங்க. அது கரகரப்பில் இருக்கிறப்ப தான் உங்களுக்கு வந்து புளிப்புத்தன்மை வந்துடும். வந்தோடனே நம்ம செடிங்களுக்கு தெளிக்கிறப்போ நல்ல ரிசல்ட் இருக்கும். இது வந்து தேங்காய் பாலும் மோரும் புளிச்ச மோரும் ஈக்குவலாக எடுத்துக்கிட்டால் தான் நல்லா.